சபாநாயகன் படத்தின் கதை புதிதில்ல. ஒரு மனிதனின் வெவ்வேறு கட்டத்தில் வரும் காதலை காட்டியிருக்கிறார்கள். இது சினிமா ரசிகர்களுக்கு பழக்கப்பட்ட கதைதான். ஆனால் இந்த கதையை திரையில் காட்டிய விதம் தான் ரசிகர்களை கவர்கிறது. புதுமுக இயக்குனரான CS Karthikeyan பலருக்கும் தெரிந்த கதையை காமெடி கலந்து சுவாரஸ்யமாக கொடுத்திருக்கிறார். படத்தில் வரும் ஒன்லைனர்கள் தான் பெரிய பலமே. படத்தை சுவாரஸ்யமாக்கும் பல ஜோக்குகளை சொல்வதே ஹீரோ அரவிந்த் சபாவின் நண்பர்கள் தான். அரவிந்தின் காதல் வாழ்க்கை பற்றி மட்டுமல்லாமல் அவரின் நண்பர்கள் குறித்தும் பேசுகிறது படம். நட்பில் பணக்காரராக இருக்கும் அரவிந்தோ காதலில் பரம ஏழையாக இருக்கிறார். சபாநாயகன் என்பது ஒரு காமெடி படம். அது இயக்குனரும் மறக்கவில்லை, நம்மையும் மறக்கவிடவில்லை. அரவிந்த் கதாபாத்திரமாகவே மாறியிருக்கிறார் அசோக் செல்வன். படத்தை தன் தோள்களில் தாங்கியிருக்கிறார். அரவிந்தின் பள்ளி காலத்து காதலாக வரும் கார்த்திகா முரளிதரன் அனைவரையும் கவர்கிறார். ஹீரோவின் நண்பர்களாக வரும் அருண்குமார், ஜெய்சீலன் சிவராம், ஸ்ரீராம் கிரிஷ் ஆகியோர் நம்மை எல்லாம் பயங்கரமாக சிரிக்க வைக்கிறார்கள்.